மாதம் இந்த 4 ராசிக்கும் என்ன பலன் மற்றும் பரிகாரங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் போன்ற 4 ராசியினரின் குடும்ப வாழ்க்கை, திருமணம், பொருளாதார நிலைமை, தொழில், நிதி நிலைமை, கல்வி, உடல் ஆரோக்கியம் மற்றும் அவர்களின்கான பரிகாரங்கள் போன்ற சகலவற்றையும் அறிந்து கொள்ள, செலவா வருமானமா என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். மாத தொடக்கத்தில் சாதகமா, மாத முடிவில் பிரச்சனையா, இல்லாவிடில் முழுமையாக உங்களுக்கு நன்மையான பலன்களா இல்லாட்டி கெடுதல் பலன்களா என்பதை அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணும்போது நாம் போட்ட போட போட்ட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். இது Vasiragi Astrology YouTube channel. இந்த Vasiragi Astrology YouTube சேனலில் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கொமான் மூலம் இந்த யூடியூப் சேனலில் எழுதி கேட்கலாம். அதாவது உங்கள் சம்மந்தமாக, திருமண வாழ்க்கை சம்மந்தமாகவோ இல்லாட்டி ஏதாவது சம்மந்தமாக ஒட்டு கேள்வி மட்டும் எழுதி கேளுங்க. ஜாதகம் கேட்குறேன்டா, அதாவது உங்கள் பிறந்த தேதி, நேரம், மாதம், ஆண்டு, உங்கள் பெயர், எது சம்பந்தமாக கேட்குறீங்களோ அது சம்பந்தமாக எழுதி கேளுங்க. முழுமையாக வடிவாக விரிவாக எல்லாம் உங்களை வாழ்க்கையில் தொழில், திருமண வாழ்க்கைன்னு சகலவற்றையும் பற்றி கேட்கணுமெண்டா இந்த வாட்ஸ்அப் நம்பரில், அதாவது இந்த நம்பர் மூலம் ஒன்லி மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கணும். நான் போன எடுத்தால் எடுப்பதில்லை என்றால் எனக்கு நேரம் இல்லை. இலவசமாக கேட்கணுமெண்டா இந்த யூடியூப் சேனலில் Vasiragi Astrology YouTube சேனலில் ஜாதகம் சம்பந்தமாக கேட்குறதுக்கும் பரிகாரம் கேட்குறதுக்கும் நீங்கள் வீடியோக்குள்ளே இருக்கிற கொமாண்ட் மூலம் எழுதி கேளுங்க. ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாம். 2-3 கேள்வி கேட்கிறார்களுக்கு பதில் கிடைக்காது. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இதில் வந்து மாதராசி பலன்கள் மற்றும் கிரகப்பயிற்சி பலன்கள், ஜாதகம், உங்கள் ஜாதகத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனையை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். அதுக்கெல்லாம் நான் சொன்ன வீடியோக்கெல்லாம் இந்த பிளேலிஸ்டில் கிரியேட் பண்ணியிருக்கிற இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரி, மேசம் துறக்க கடகம் வரைக்கும், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் போன்ற ராசிக்காரர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த November மாதம், கார்த்திகை மாதம் 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகின்றது. கார்த்திகை மாதம் அதாவது என்ன பலன்? மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரப்போகின்றது. எப்படியான, அதாவது திருமண வாழ்க்கைக்கு என்ன செய்ய போது, தொழில் இல்லையா, என்ன நன்மை என்பதெல்லாம் தொடர்ந்து பார்த்தா தான் புரியும். அதனால் முழுமையாக வடிவாக வீடியோவை பார்க்கவும். சரியோ, உங்கள் உடல்நிலை சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் மேசராசி என்பர்களே, சிறப்பு கவனம் செலுத்தாவிடில் கவலை உரிய நிலைக்கு செல்லும். மருத்துவ செலவை அதிகரித்து விடும். இந்த மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் உடல்நிலை மோசமடையக்கூடும். உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படும் மற்றும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். சிகிச்சைகள் பெற வேண்டியிருக்கும். நிதி ரீதியாக நல்ல வருமானம் இருந்த போதிலும் உங்களுக்கு நிலையான செலவுகள் இருக்கும். மருத்துவ செலவுகள் ஏற்படும். உங்களுக்கு சில வேதனையை தரும் சம்பவங்கள் இடம்பெறும். எனவே நீங்கள் பண நிர்வாகத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும். எல்லாவற்றில் ஏமாற்றப்படுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் உத்தியோகத்தில் கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் மேலதிகாரிகள் சில விஷயங்களில் உங்களுடன் வாக்குவாதம் செய்யலாம். மேலதிகாரிகளுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஆனால் அவர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு வேலை நல்ல பலனை தரும். எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மேசராசி அன்பர்களே. வியாபாரம் செய்வர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். இந்த November மாதம் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறி வெற்றி பாதையில் முன்னேறி உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் மேசராசி என்பர்களே. மேசராசி மாணவ செல்வங்களே, கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். மேசராசி என்பர்களே, கார்த்திகை மாதம் குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேரும். சண்டை சச்சரவுகள் வரும். அதே நேரம் மகிழ்ச்சி, அன்பு உங்களுக்கு நிலைநாட்டும். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் மாத பிற்பகுதியில் பிரச்சனைகள் குறையும். காதல் உறவில் மாத முற்பகுதியில் பிரச்சனைகள் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் பிரச்சனைகள் குறையும். காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. தாம்பத்திய உறவுகளில் காதல் மற்றும் ரொமான்டிசியம் ஆகியவற்றின் சேர்க்கை இருக்கும். மாதத்தின் முதல் பாதி சாதகமாக இருக்கும் மேசராசி என்பர்களே. பிந்தியது சில சிக்கல்கள் இருக்கும். சிக்கல்கள் ஏற்படக்கூடும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள விரும்பினால் இந்த மாதம் பிற்பகுதியில் ஓரளவு வெற்றி கிடைக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமையன்று குரங்குகளுக்கு வெல்லம் லட்டு கொடுக்கவும். வள்ளி தேவானையுடன் இருக்கும் முருகப்பெருமானை வணங்கவும். பெண் தெய்வங்கள் அதாவது துர்க்கை அம்மனை வணங்கவும். செவ்வாய் உங்களின் அதிபதி என்பவரால் நவக்கிரகத்தில் இருக்கும் செவ்வாய் பகவானையும் செவ்வாய்க்கிழமையன்று முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானையும் குங்கும அர்ச்சனை செய்து முருகப்பெருமானுக்கும் துர்க்கையம்மனுக்கும் குங்கும அர்ச்சனை செய்து வணங்குவது, இல்லாட்டி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வணங்குவதன் மூலம் நன்மை செய்யும். அடுத்தது ரிஷபம் எப்படி என்று தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசிக்கு கார்த்திகை மாதம், அதாவது November மாத பலன் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். எது ரீதியாக சாதகமாக இருக்கும், எது ரீதியாக சில பிரச்சனைகளை எதிர்நோக்க போறீர்கள் என்று இந்த வீடியோ முழுமையாக பார்த்தா தான் தெரியும். நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் சாதகமாக முடிவுகளை பெறுவீர்கள். இதன் காரணமாக இந்த மாதம் உங்களுக்கு சமமான நிதி பலன்களை பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆனால் இவை அனைத்தும் மாதத்தின் முதல் பகுதியில் நடப்பதாக தெரிகின்றது. மாத பிற்பகுதியில் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக வாய்ப்பு உள்ளது. சரியோ ரிஷபராசி என்பவர்களே, மாத தொடக்கத்தில் வருமானம் இருக்கும், நிதி ரீதியான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது நீங்கள் உழைத்து மட்டுமல்ல வேறு ரீதியாகவும் உங்களுக்கு வரலாம் மாத தொடக்கத்தில் பணம். ஆனால் மாத பிற்பகுதியில் வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு நிறைய வேலை அழுத்தம் இருக்கும். எனவே பண ரீதியாலும் சரி தொழில் ரீதியாலும் சரி திட்டமிட்டு செயற்படுங்கள். கடினமாக உழைத்தால் நீங்கள் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள். வேலையில் கடினமாக உழைத்தால். வியாபாரிகளுக்கு November மாதம் நல்லது. உங்கள் தொழிலை உங்கள் திறமைக்கு ஏற்றவாறு முன்னெடுத்துச் செல்வதில் வெற்றி பெறுவீர்கள். சில புதிய நபர்கள் தொழில் ரீதியாக பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் இந்த மாதம் மிகவும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஏனெனில் உங்கள் படிப்பில் அடிக்கடி தடைகள் இருப்பதால் படிப்பில் இருந்து உங்களை திசை திருப்பலாம். எனவே அதிக கவனம் தேவைப்படும். சண்டைகளுடன் வெளியாட்களின் குறுக்கீடு, குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதம் போன்ற பல விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தங்களுக்குள் நல்லிணக்கம் நிலைநாட்டப்படும், அந்நியோன்யம் ஏற்படும், உறவில் முதிர்ச்சி ஏற்பட்டு இல்லத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் பரஸ்பர அன்பு உங்களை இன்னும் ஒன்றாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் பார்வையில் இந்த மாதம் பலவீனமானது. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிக பிரச்சனைகளை உண்டாக்கும். ரிஷபராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் November மாத பலனுக்கான பரிகாரம் பார்க்கலாம்.
ரிஷபத்துக்கு வந்து வெள்ளி மோதிரத்தில் ரத்தினம் பதித்து அணிந்து கொள்வது நன்மை தரும். மாதத்தின் முதல் பகுதியிலேயே வெள்ளி மோதிரத்தில் ரத்தினக்கல் பதித்து அணிந்து கொள்ளுங்கள். இதை தொடர்ந்தும் அணிந்திருக்கலாம். முத்து மாலையும் சரி, இந்த மாத தொடக்கத்தில் வந்து வெள்ளி மோதிரத்தில் ரத்தினக்கல் பதித்து அணிந்து கொள்ளுங்கள். சுக்குலபட்சிய வெள்ளிக்கிழமை என்று உங்கள் மோதிர விரலில் அணியுங்கள். சரியோ? அடுத்தது ரிஷபராசி என்பவர்களே, உங்களுக்கு சுக்கிரன் அதிபதி. ஆகவே நீங்கள் வெள்ளிக்கிழமையில் பெண் தெய்வங்களையும் சுக்கிர பகவானையும் வணங்கி வருவது உங்களுக்கு நன்மைகள் செய்யும். அடுத்தது மிதுன ராசிக்கு எப்படி என்று பார்க்கலாம். தொடர்ந்து மிதுனராசி என்பவர்களே, November மாதம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதமாக இருக்கும். பல விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குடும்ப பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இது மறைமுகமாக உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை காட்டுகின்றது. மாதத்தின் முதல் பாதியில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் மிதுனராசி என்பர்களே, மாதத்தின் முதல் பகுதியில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் மிதுனராசி என்பர்களே, பிற்பகுதியில் வருமானம் அதிகரிக்கும், வருமானம் கூடும். உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நீண்ட பயணங்களால் சோர்வு ஏற்படும். உங்கள் வேலையில் கடினமான சவால்கள் உங்களை வரவேற்கும். எனவே வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டு மூலங்களிலிருந்து நல்ல லாபத்தை பெறுவார்கள் மிதுனராசி என்பர்களே. கார்த்திகை மாதத்தின் முற்பகுதி மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் கல்வியில் நல்ல வெற்றியை பெறலாம். இந்த November மாதத்தின் முதல் பாதி காதல் விவகாரங்களுக்கு மிகவும் சாதகமானது. November மாதத்தின் முதல் பாதி காதல் விவகாரத்துக்கு சாதகமானது. உறவில் தீவிரம் இருக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பிற்பகுதியில் சில பிரச்சனைகள் வரும். உடல் நலன் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் கார்த்திகை மாதம், அதாவது November மாதம் பிற்பகுதியில் ஏற்படும். உடல் நல தொடர்பான பிரச்சனைகள் எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆகவே முன்கூட்டியே நீங்கள் மருத்துவரை நாடவும். ஆனால் உங்கள் தன்னம்பிக்கை அவ்வளவு பலவீனமாக இல்லை மிதுனராசி என்பர்களே. நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள் மற்றும் பல சவால்களில் இருந்து எளிதாக வெளியே வருவீர்கள். இதற்கான பரிகாரம் வந்து ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம சோஸ்திரத்தை தினமும் பாராயணம் செய்யவும் மிதுனராசி என்பர்களே.
மிதுன ராசி என்பர்களே, விஷ்ணு சகஸ்ரநாம சோஸ்திரத்தை தினமும் பாராயணம் செய்யுங்கள். அடுத்ததாக கடகராசி. இதுவரைக்கும் வீடியோ உங்களை இருக்க சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளிக்கலாம் ஆல் பண்ண கிளிக் பண்ண நான் போட்ட போட நான் வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசி என்பவர்களுக்கு பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். இலவசமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஜாதகம் சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுவோம். என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். மாதம் மற்றும் மாதராசி பலன், கிரகப்பேச்சு பலன்கள், சனி மாற்ற பலன்கள், புத்தாண்டு பலன்கள் மற்றும் ஜாதகம் சம்பந்தமாக தோஷங்கள், உங்களுக்கான யோகங்கள், நன்மை தீமைகள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளலாம். ஏற்கனவே நான் எனது சொன்ன ஜாதகம் சம்பந்தமாக சகல வீடியோவும் கூடுதலாக சொல்லி போட்டிருக்கிறேன் இந்த சேனல்ல. இது Vasiragi Astrology YouTube channel. இதில் பிளேலிஸ்ட்ல முழு வீடியோக்களும் கிரியேட் பண்ணிக்கிறேன். நீங்கள் போய் பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு November மாதம் கார்த்திகை மாதம் சுமாரான பலன்களை தரும். உங்கள் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் வேலையில் சில தடைகளை எதிர்கொள்வீர்கள். கடகராசி என்பர்களே, உங்களின் தொழிலில் சில தடைகள் வரலாம். இதற்கு உங்கள் சக ஊழியர்கள் அணுகுமுறை மற்றும் அவர்களின் உணர்வுகள் முக்கியமானதாக இருக்கும். உங்கள் ஊழியர்கள் மற்றும் உங்களுடன் சேர்ந்து தொழில் புரிபவர்களுடன் கொஞ்சம் கவனமாக இருங்கள். ஒரே நம்ப நட நம்பி நடக்காதே என்ற பழமொழியை கருத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கவனமாக நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு எதிராக சென்று உங்களை தொந்தரவு செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கலாம். கடகராசி என்பவர்களே, உங்களை ஏமாற்றி விடலாம். ஆகவே மிகவும் கவனமாக இருக்கும். இருப்பினும் எல்லாவற்றையும் மீறி உங்கள் நல்ல மற்றும் சிறந்த செயல்திறன் காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். கடகராசி என்பர்களே, வியாபாரம் செய்பவர்கள் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். உங்களின் சில முடிவுகள் தவறானவை என்று நிறுவனம் ஆகலாம். இந்த மாதம் கார்த்திகை மாதம் அது உங்களுக்கு சிக்கலை தரும். ஆனால் சில பழைய முடிவுகள் திடீரென்று உங்களுக்கு நல்ல பலனை தரலாம். சில பழைய முடிவுகள் உங்களுக்கு சில நல்ல பலனை தரலாம். நிதி ரீதியாக செலவுகள் இருக்கும். ஆனால் உங்கள் வருமானத்திலும் நல்ல உயர்வை காண்பீர்கள். கடகராசி என்பர்களே, வருமானம் வரும், அதே நேரம் செலவுகளும் வரும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். இருப்பினும் உடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கடகராசியுடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். இந்த நேரம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். November மாதம் உங்கள் காதல் மலர்ந்து செழிக்கும். கடகராசி என்பர்களே, உங்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் தங்கள் மாமியார் காரணமாக சில பதற்றத்தை உணரலாம். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது மற்றும் எந்த ஒரு பிரச்சனையும் புறக்கணிப்பதை தவிர்ப்பது அவசியம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். கடகராசி மாணவர்களே, வெளிநாட்டில் படிப்பதிலும் வெற்றி பெறலாம்.
கடகராசிக்கு ஆன பரிகாரத்தை பார்க்கலாம். நீங்கள் தினமும் ஸ்ரீ ராமஜெயம் சொல்ல வேண்டும். தினமும் ஸ்ரீராமஜெயம் சொல்ல வேண்டும். கடகராசி என்பர்களே, உங்கள் குலதெய்வ வழிபாடும் சிறந்தது. மேசந்துரக்கம் கடகராசி வரைக்குமான பார்த்தோம். அடுத்து வரும் 4 ராசிக்கும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.